கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் 28ஆம் அதிகாரம் 19வது வாசகம். ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து. எனது அன்பு இறைமக்களே, மத்தேயு நற்செய்தியாளர் 28ஆம் அதிகாரம் உயிர்த்தெழுந்த சம்பவத்தை வெளிப்படுத்துகிற ஒரு அதிகாரம். சீடர்கள் அனைவரையும் ஒரு மலைக்கு ஆண்டவர், உயிர்த்தெழுந்த ஆண்டவர் வரவழைத்து பிதாவினிடத்தில் பெற்ற கட்டளையை இயேசு செய்து முடித்தது போல சீடர்களுக்கும் அந்த பொறுப்பை, அந்த கட்டளையை இங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். நீங்கள் உலகமெங்கும் போய் ஆண்டவருடைய நாமத்திலே பரிசுத்த ஆவியினால் எல்லாரையும் சீஷராக்கி அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்க வேண்டும். அதாவது ஞானஸ்தானம் என்பது திருச்சபைக்கு ஒரு பெரிய பங்களிப்பு. அநேக மக்களை சுவிசேஷம் சொல்லி ஆண்டவருடைய சீடராக்குவது திருச்சபையின் உயிருள்ள திருச்சபை தான் அதை செய்யும். பரிசுத்த ஆவியை எல்லாரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து இங்கு கட்டளையிடுகின்ற போது அனுதினமும் பரிசுத்த ஆவியானவர் மனிதர்களை இயக்கிக் கொண்டிருக்கிறார், உந்துதல் செய்கிறார், கிரியை செய்கிறார். அப்போ ஆண்டவருடைய சத்தியத்தை அறிவித்து மக்களை ஆத்தும அறுவடை செய்ய வேண்டும், பரிசுத்த ஆவியை எல்லாரும் பெற்றுக்கொள்ள வேண்டும், அனைவருக்கும் ஞானஸ்தானம் கொடுக்க வேண்டும். இது ஒரு திருச்சபை, உயிருள்ள திருச்சபை இதை தான் செய்யும். செத்த திருச்சபைகள் இது ஞானஸ்தானம் இல்லாமல், பரிசுத்தாவி இல்லாமல், ஆண்டவருடைய சத்தியத்தை அறிவிக்க சுவிசேஷம் சொல்லாமல் இருந்தால் அது செத்து போன திருச்சபை, செத்து போன மிஷினரி நிறுவனங்கள். அப்போ இது மூன்றும் ஒரு திருச்சபை, ஒரு திருச்சபை நிறுவனம் பெறுகிறது என்றால் அது உயிருள்ள திருச்சபையாக, நடமாடுகின்ற திருச்சபையாக, அது எதிர்காலத்திலே ஆண்டவருடைய ராஜ்யத்திலே விரிவாக்குகின்ற பங்களிப்பை கொடுக்கிற திருச்சபையாக அது செயல்படும். ஆகையினால் கடவுளுடைய பிள்ளைகளே, நாம் எந்த நிலையிலே நாம் இருக்கிறோம்? உயிருள்ள திருச்சபையில் இருக்கிறோமா?
இல்ல உலகத்துக்கு பார்வையிலே அடையாளம் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோமா? இல்ல கடமைக்கு ஒரு திருச்சபையிலே சந்தா கட்டி கொண்டு உறுப்பினராக இருக்கிறோமா? இல்லை சான்று பகிர்கிற, பரிசுத்தாவியை பெற்ற, சுவிசேஷத்தை அறிவிக்கின்ற, ஞானஸ்தானத்தை அநேக மக்களுக்கு கொடுக்கின்ற கிறிஸ்தவத்தை, சாட்சியை, சான்றை வெளிப்படுத்துகிற மக்களாக இருக்கிறோமா? எதில் இருக்கிறோம் என்பதை நீங்களே சிந்தித்து செயல்படுங்கள். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.